விமான விபத்தில் பலியானவர்களுக்கு கோவை பாஜகவினர் அஞ்சலி. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள விமான நிலையத்திலிருந்து லண்டன் நோக்கி ஏர் இந்தியா பயணிகள் விமானம் சென்றது. அதில் 230 பயணிகள், 10 பணியாளர்கள், 2 விமானிகள் என மொத்தம் 242 பேருடன் புறப்பட்ட விமானம் பறக்கத் தொடங்கிய சில நிமிடங்களில் விபத்துக்குள்ளானது. 825 அடி உயரத்தை எட்டிய போது அப்படியே கீழே தாழ்ந்து வந்து விமான நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மருத்துவ மாணவர் விடுதி ஒன்றின் மீது விழுந்து வெடித்து சிதறியது. இந்த விபத்தில் விமானத்தில் இருந்த 241 பேர் உடல் கருகி உயிரிழந்தனர். லண்டனை சேர்ந்த ஒருவர் மட்டும் காயத்துடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். மேலும் மருத்துவ விடுதியில் இருந்த 7 பேர் உயிரிழந்தனர். நெஞ்சை பிளக்கும் வகையில் நடந்த இந்த விமான விபத்து நாட்டையே பெரும் துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதனை அடுத்து விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு கோவை சிங்காநல்லூர் பகுதியில் பாஜகவினர் அஞ்சலி செலுத்தினர். மேலும் அவர்களை இழந்து வாடும் அவர்களது குடும்பத்தினர், நண்பர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து மௌன அஞ்சலி செலுத்தினர்.